நம்ம CSK வீரர்கள் எல்லாருமே மும்பைக்கு எதிரான ஒரு தீவிரமான ப்ராக்டிஸில் வந்து ஈடுபட்டு இருக்காங்க. யாரெல்லாம் ப்ராக்டிஸில் வந்து கலந்துக்கிட்டாங்க, யாரெல்லாம் தரமான சம்பவத்தை பண்ணியிருக்காங்க, என்னென்ன வீரர்கள் என்னென்ன ப்ராக்டிஸில் வந்து ஈடுபட்டு இருக்காங்க மும்பைக்கு எதிராக அப்படிங்கிற ஒரு ஃபுல் டீட்டெயிலை பற்றியும், நம்ம SANTENARக்கு CSK Mumbai மோத போகிற மேட்ச்சில் CSKோட பிளேயிங் லெவலில் வந்து சான்சஸ் வந்து கிடைக்க போகுது. மும்பைக்கு எதிராக இவரை வந்து எடுத்துகிட்டு வர போகிறாங்க. என்ன காரணமாக எடுத்துகிட்டு வர போகிறாங்க, யாரோட இடத்துல வந்து ஆட போகிறாரு, இவர் எடுத்துகிட்டு வர்றதுனால நம்ம CSKக்கு இவரால் என்னெல்லாம் பண்ண முடியும் அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை கொடுக்கலன்னா லைக்கை கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம CSK ப்ராக்டிஸை பார்த்துடலாம். மும்பைக்கு எதிரான தீவிரமான ப்ராக்டிஸ்லாம் நம்ம CSK வீரர்கள் எல்லாருமே வந்து ஈடுபட்டு இருக்காங்க. குறிப்பாக மூத்த வீரர்கள் யாருமே வந்து ப்ராக்டிஸில் வந்து ஈடுபடலை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லப்பட்டிருக்கு. இள வீரர்கள் எல்லாருமே ப்ராக்டிஸில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. நம்ம தீபக் சகார், ராஜவர்தன், அஜய் மண்டல், சிந்து அப்படின்னு இள வீரர்கள் தான் வந்து ஃபுல்லாக வந்து ப்ராக்டிஸில் ஈடுபட்டிருக்காங்க. ஃபுல்லாக நம்ம சைக்கிள் சீட்லாம் ஃபுல்லாக ஃபீல்டிங்கில் தான் வந்து ஈடுபட்டு இருக்காரு. இப்போதைக்கு நம்ம CSK வீரர்கள் எல்லாருமே சேர்ந்து மும்பைக்கு எதிரான ப்ராக்டிஸை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு நைட்டு நடக்க போகிற ப்ராக்டிஸில் CSKல இருக்கக்கூடிய எல்லா வீரர்களுமே வந்து கன்ஃபார்மாக கலந்து கொள்வாங்க அப்படிங்கிற மாதிரி ரீசெண்டாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. இன்ஜுரிக்கு அப்புறமா நம்ம பார்த்தீங்கன்னா பயிற்சியில் வந்து ஈடுபடலை. பட் நம்ம தீபக் சகார் இப்போ மும்பைக்கு எதிரான பயிற்சி ஆட்டத்தில் வந்து ஈடுபட்டிருக்காரு. இப்போதைக்கு நம்ம CSK வீரர்கள் எல்லாருமே தீவிரமான பயிற்சியில் வந்து ஈடுபட்டு இருக்காங்க நம்ம மும்பைக்கு எதிராக. அடுத்து நம்ம ஷாண்டாவை பார்த்துடலாம். ஷாண்டாவை எடுத்துட்டு வந்திருந்தாங்க. ஃபுல்லாக பெஞ்சில் தான் உட்கார வச்சுட்டு இருந்தாங்க. பிளேயிங் லெவலில் அவருக்கான சான்சஸே வந்து கிடைக்கல. பட் அப்பப்போ உள்ள வந்தாலும் ஃபீல்டிங்கை மட்டும் தான் பண்ணுவார். மற்றபடி பார்த்தீங்கன்னா ஏதாட்டும் ஒரு மேட்ச்சில் வந்து சான்சஸாக கொடுப்பாங்க. இப்போ நம்ம ஷாண்டாக்கு லாஸ்ட்டாக ஒரு சான்ஸ் வந்து கிடைக்க போகுது. அதுவும் மும்பை CSK மோத போகிற மேட்ச்சில் மும்பைக்கு எதிராக CSKோட பிளேயிங் லெவலில் அவருக்கான வாய்ப்பை வந்து நம்ம CSK வந்து கொடுக்க போகிறாங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம தீக்ஷனா தான் ஷாண்டாவோட இடத்துல வந்து இருந்துட்டு இருக்காரு. பட் வாங்கடே ஸ்டேடியத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதிக ரன்னு வந்து போகும். ஸோ அங்கே வந்து இவர் வந்து அதிக ரன்னு கொடுப்பாரு அப்படிங்கிற ஒரு காரணத்தினால நம்ம ஷாண்டாவை அந்த இடத்துல வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட மும்பைக்கு எதிராக பார்த்தீங்கன்னா இவர் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு இதுக்கு முன்னாடி. பட் அங்கே மும்பை சைடு பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் நிறைய பேர் இருக்காங்க, அதிரடி ஆடக்கூடிய வீரர்கள். நம்ம ஜட்டுவும் ஷாண்டாவும் சேர்ந்து நிறைய விக்கெட்டை வந்து எடுக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. வாங்கடே பொறுத்த வரைக்கும் அதிக ரன் வந்து போகலாம். பட் ஷாண்டா ஓரளவுக்கு ரன்னை வந்து குறைவாக கொடுப்பாரு, விக்கெட்டை வந்து எடுப்பார் அப்படிங்கிற ஒரே காரணத்தினால ஷாண்டாக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம CSK இப்போ பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஷாண்டாக்கு எப்போல்லாம் பிளேயிங் லெவலில் வந்து சான்ஸ் கிடச்சிருக்கோ அப்போல்லாம் பவுலிங் பேட்டிங் அப்படின்னு CSKக்காக வந்து பண்ணி கொடுத்துருக்காரு. தனி நம்பராக மேட்சை கூட மாற்றி கொடுத்துருக்காரு. எனக்கு தெரிஞ்சு தீக்ஷனாவை ட்ராப் பண்ணிட்டு அந்த இடத்துல ஷாண்டாவை கொண்டு வர்றது மும்பைக்கு எதிராக நம்ம CSKக்கு ஒரு மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக இருக்க போகுது. யாருமே வந்து எதிர்பார்க்க மாட்டாங்க, ஒரு பெரிய சேஞ்சாக இருக்கும். சர்ப்ரைஸாக நம்ம மும்பைக்கு எதிராக ஷாண்டாக்கு வந்து வாய்ப்பு கிடைக்க போகுது. எனக்கு தெரிஞ்சு எடுத்துகிட்டு வர்றது நம்ம CSKக்கு ஒரு மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கும். ஷாண்டாவால் என்ன பண்ண முடியுமோ அதை வந்து பண்ணி கொடுப்பாரு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நம்ம ஷாண்டாக்கு CSKவில் வாய்ப்பு கிடைச்சா எப்படி இருக்கும்? நம்ம CSK வீரர்கள் மும்பைக்கு எதிரான பயிற்சி ஆட்டத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணதா இருக்கட்டும். இதை பற்றின கருத்தை மறக்காம நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருக்கேன்.